அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஆதியாகமம் 50வது அதிகாரம் 20வது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அநேக சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில் தீமையான காரியங்கள், நாம் விரும்பாத காரியங்கள், நாம் எதிர்பார்க்காத காரியங்கள், நன்மை எதிர்பார்த்து கொண்டிருந்திருப்போம், ஆனால் தீமையாகவே வந்து முடியும். செய்கிற காரியங்கள் தீமையாக, நம்மோடு கூட பழகுகிறவர்கள் நமக்கு தீமை செய்துவிட்டு போய்விடுகிறவர்களாக, நம்மோடு கூட இருக்கிறவர்கள் நமக்கு துரோகிகளாக, இப்படியெல்லாம் மாறும் பொழுது நம்முடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நமக்கு தீமையாக வருகிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நன்மையாக மாற்றுவார். இந்த இடத்துல நாம் அதை தான் வாசிக்கிறோம். யோசேப்பினுடைய சகோதரர்கள் எப்படியாவது அவனை கொன்றுவிட வேண்டும், அவனுடைய சொப்பனம் நிறைவேறக்கூடாது என்று சொல்லி அவர்கள் யோசேப்புக்கு தீமை நினைக்கிறார்கள். அதனால் அவனை குழியில் எடுத்து போட்டு கொன்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தேவனோ அப்படி அவனுடைய வாழ்க்கையில் நடந்து விடாதபடிக்கு அவனை காப்பாற்றுகிறார். அவனுடைய சொப்பனம் நிறைவேறாது என்று நினைத்து ஒரு அடிமையாக அவனை கொல்ல முடியாமல், அவனை அடிமையாக அவனை கொல்ல முடியாமல், அவனை கொல்ல விருப்பம் இல்லாமல் ஒரு அடிமையாக விற்றுவிட்டு வந்து விடுகிறார்கள். யோசேப்பு கதை முடிந்து விட்டது, இனி அவன் அவ்வளவுதான் என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் மறந்து விடுவாரான? தீமையாக அவனுடைய சகோதரர்கள் செய்தார்கள். ஆனால் ஆண்டவரோ அவனை அங்கு இருந்து விற்று போட்டதினால் அவன் எகிப்தின் அரண்மனைக்கு வந்து பல இன்னல்களை சகித்து அந்த இடத்திற்கு வந்து அவன் எகிப்துக்கே பிரதான மந்திரியாக மாறுகிறான். அவர்கள் தீங்கு நினைத்தார்கள், ஆனால் தேவன் யோசேப்புடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி போட்டார். யோசேப்பை மட்டுமல்ல, யாக்கோபையும் பாருங்கள். அவனுடைய மாமனார் அநேக முறை, கிட்டத்தட்ட 10 முறை அவனுடைய சம்பளத்தை மாற்றி எப்படியாகிலும் இவனை முன்னேற விடக்கூடாது என்று அவன் கங்கணம் கட்டுகிறான். ஆனால் ஆண்டவர் யாக்கோபுடைய மாமனாருக்கு சொப்பனத்தில் தோன்றி அவனிடத்தில் தீங்கு ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று எச்சரிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக உங்களுக்கு தீமை நினைத்தவர்களோடு கூட ஆண்டவர் பேசுவார். இன்று ராத்திரியிலே ஆண்டவர் அவர்களோடு கூட இடைப்படுவார். அவர்களை நிம்மதியாய் தூங்க விடாமல் ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். தீமை செய்ய உங்களுக்கு எத்தனைத்தார்கள், உங்களுக்கு துரோகம் செய்ய அவர்கள் முன் வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்கள் செய்ய நினைத்த தீங்கு ஒன்றும் நம் மீது வந்து பலிக்காதபடிக்கு அவைகளெல்லாம் நன்மையாக மாற்றுவார். உன்னுடன் உடன் பிறந்தவர்கள் அப்படி செய்திருக்கிறார்களா? உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு துரோகம் செய்திருக்கிறார்களா? அல்லது நீ நம்பின சிநேகிதர்கள் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார்களா? உங்களை ஏமாற்றி இருக்கிறார்களா? ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்து கொண்டிருங்கள். நாள் ஒன்று வரும், ஆண்டவர் மாற்றுவதை நீங்கள் உங்கள் கண்களால் பார்க்க முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.